இந்த வீடியோவில் வந்து ஒரு கிவ்அவே வச்சுருக்கேன். அதுவும் அந்த கிவ்அவேயோட மதிப்பு 5000 ரூபாய். அதுவும் அமௌண்ட்டாகவே கையிலே நான் தருவேன், டேரெக்டாக கையிலே தரேன். அது இந்த வீடியோவோட லாஸ்ட் எண்டில் வந்து நான் அதை சொல்கிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து வெட்டி வேரை பற்றி பார்க்க போகிறோம். வெட்டி வேரை பற்றி ஒரு அம்மா வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, 10 சென்ட் இருந்தால் போதும், 10 சென்ட் இருந்தனா நீங்கள் ஒரு வருஷத்தில் 6 லட்ச ரூபா ப்ராஃபிட் பண்ணலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. இன்னொருத்தர் வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, 5 சென்ட் 5 சென்ட் இருந்தால் போதும், அந்த 5 சென்டில் உங்களுக்கு 6 லட்ச ரூபா லாபம் வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு இருப்பாங்க. இதில் எது உண்மை? ஃபஸ்ட்டு வெட்டி வேர் நம்ம ஃபார்மிங் பண்ணால் நமக்கு லாபம் இருக்குமா நஷ்டம் இருக்குமா? மெயினாக நீங்கள் யோசிங்க. நல்லா பண்ணி நல்லா விவசாய பெருமக்களுக்கு நல்லா சொல்கிறேன், நல்லா திங்க் பண்ணுங்கள். விவசாய பெருமக்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், கொஞ்சம் யோசிங்க. யோசித்து எதுனாலும் முடிவெடுங்க. இதோட பேக்ரவுண்டு வந்து என்னன்னு நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதற்கடுத்து இதில் போய் இன்வால்வ் பண்ணுங்கள். நீங்கள் இன்வால்மெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து பின்னாடி யோசிக்கிறது வந்து உங்களுக்கு பயன் தராது. நீங்கள் இப்போது யோசிக்கலாம். இப்போது இந்த மாதிரி வெட்டிவேர் ஃபார்மிங்கில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம இந்த அம்மா சொல்கிறத கேட்டு வருவோம். அதுக்கடுத்து என்னோடய கருத்தை வந்து நான் இங்கே பதிவு பண்ணுறேன், சரியா? ஃபஸ்ட்டு இந்த அம்மா சொல்கிறது, அதுக்கடுத்து ஒரு அண்ணா ஒன்று சொல்லுவார், அது ரெண்டு கருத்தையும் கேட்டு வருவோம். ஓகே, கேட்டுட்டு நம்ம அதுக்கடுத்து இந்த வெட்டிவேரோட என்னோட விவசாய பெருமக்களுக்கு எப்படி சொல்லணுமோ அது என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்கிறேன். யாராவது இந்த வெட்டிவேர் ஃபார்மிங்கில் வந்து இன்வால்வ் ஆகிருந்தேன்னா எனக்கு வந்து கால் பண்ணுங்கள். ஓகே, நம்ம அதுக்கடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். இதில் வந்து எவ்வளோ ப்ராஃபிட் வந்து நீங்கள் எடுத்தீங்க அதெல்லாம் பற்றி நம்ம அதுக்கடுத்து ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுவோம். நீங்கள் ஃபஸ்ட்டு என்னோடய கருத்தை வந்து நான் இந்த வீடியோ, இந்த ரெண்டு வீடியோ நான் வச்சுருக்கேன். அந்த ரெண்டு வீடியோ பார்த்து முடித்தோடனே அதுக்கடுத்து நான் என்னோடய கருத்தை வந்து தெரிவிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த அம்மாவோட வீடியோ பார்ப்போம், சரியா? வாங்க.
நான் ஒரு விஷயம் சொல்ல போறேங்க, ஆனா நீங்க நம்ப மாட்டீங்க. வெறும் 10 சென்ட் நிலத்துல 1 லட்சம் முதலீட்டுல வெட்டி வேர் விவசாயம் பண்றது மூலியமா 6 லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். எப்படின்னு
அந்த அம்மா வந்து என்ன சொன்னாங்க, அந்த அம்மா வந்து சொன்னது வந்து 10 சென்ட்டு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு, 6 லட்ச ரூபா ப்ராஃபிட் சொல்கிறாங்களா?
சொல்றேன். அதுக்கு முன்னாடி வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. விவசாய நண்பர்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. அப்படி வெட்டி வேர்ல என்ன இருக்குன்னு யோசிக்கிறீங்களா?
நான் சொன்னோம்ல வெட்டி வேர் வந்து என்னென்ன பர்பஸ்க்கெலாம் யூஸ் ஆகுதுன்ட்டு அந்த அம்மா சொல்லுவாங்க, கேளுங்க.
வெட்டி வேர், வெட்டி வேர் powder, shampoo, soap, lotion, oil, மாலை, தோரணம், இன்னும் எக்கச்சக்கமான பொருட்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. 7 மாசமே பயிரிடப்பட்ட வெட்டி வேர விவசாயம்.
ஓகே, இந்த வீடியோ பார்த்துட்டிங்களா? இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வெறும் 10 சென்ட் 6 லட்ச ரூபா ப்ராஃபிட்டு, 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுக்கடுத்து இன்னொரு அண்ணன் வந்து ஒரு வீடியோ சொல்லுவார். அந்த வீடியோ நம்ம கேட்டு வந்துட்டு அதுக்கடுத்து நம்ம வெட்டி வேரை பற்றி நம்மளோட ஒப்பீனியனை வந்து சொல்லுவோம். ஓகே, இப்போ அந்த வீடியோ பார்த்துட்டு வருவோம்.
5 லட்ச ரூபா வெறும் 5 சென்ட்ல இருந்து இந்த வெட்டிவேர் வளர்க்கறது மூலமா நம்ம சம்பாதிக்க முடியுங்க. நீங்க வேற எந்த வேலையில இருந்தாலும் இந்த அக்ரி
நம்ம அண்ணன் என்ன சொல்கிறாப்புல, 5 சென்ட், 5 சென்ட் இருந்தால் போதும். 5 சென்ட் இருந்தால் எவ்வளோ ப்ராஃபிட்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டு 1 லட்ச ரூபா. சேம் கான்செப்ட்டு, ஆனால் சென்ட் மட்டும் மாறுது பாருங்கள். ஆனால் கம்பெனி இந்த ரெண்டு வேரையும் வெட்டி வேரை வந்து ஃபார்மிங்க்கு, அதாவது ஃபார்மருக்கு வந்து கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கில் டீல் பேசி விடுறது வந்து ஒரே ஒரு ஒரே ஒரு கம்பெனி தான். ஓகே, அந்த கம்பெனிக்கு தான் அந்த அக்காவும் ப்ரொமோஷன் பண்ணியிருக்காங்க. இந்த அண்ணனும் அதே கம்பெனிக்கு தான் ப்ரொமோஷன் பண்ணுறாங்க. ஆனால் பட் இந்த அண்ணன் வந்து எவ்வளோ சென்ட் சொல்கிறாரு? 5 சென்ட் சொல்கிறாரு. அந்த அம்மா எத்தனை சென்ட் சொன்னாங்க? 10 சென்ட் சொல்கிறாங்க. ஓகே, பார்ப்போம் இந்த அண்ணன் என்ன சொல்லி முடிக்கிறத பார்ப்போம்.
கம்பெனி உங்க வேலையை ரொம்ப சிம்பிள் ஆக்கிடுதுங்க. 5 சென்ட்டுக்கு 1000 பேக் வைக்க முடியுங்க. ஒரு பேக்கோட விலை பார்த்தீங்கன்னா 85 ரூபா வருது. இதுல பேகு, நாத்து, உரம் வந்துருங்க. டோட்டலா 85,000 செலவாகுது. இதுக்கு தேவையான மண்ணு, நீர்ப்பாசனம், பராமரிப்பு எல்லாமே சேர்த்து 30,000 தாங்க செலவாகுது. முக்கியமா இந்த அக்ரி ரூட்ஸ் கம்பெனில இருந்து நமக்கு வாரத்துக்கு ஒரு தடவை ஃபீல்டு விசிட்டும், மாசத்துக்கு ஒரு தடவை அக்ரி சப்போர்ட்டும் பண்ணி தராங்க. 10 மாசத்துக்கு அப்புறம் ஒரு பேக்ல இருந்து 3 கிலோ ஹார்வெஸ்ட் பண்ணலாங்க. 1000 பேக்கு 3000 கிலோ, ரேட்டு 200 ரூபான்னு வச்சுக்கிட்டா நமக்கு 6 லட்ச ரூபா கிடைக்குது.
ஓகே, நம்ம வந்து இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி பார்ப்போம். இப்போ எது 10 சென்டில் வந்து இந்த அக்கா சொன்னதே நம்ம எடுத்துக்கிடுவோம். அக்காவே அதிகபட்சம் சென்ட் சொல்லியிருக்காங்க. நம்ம அவங்க சொல்கிறதே நம்ம எடுத்துக்கிட்டு ஒரு ஏக்கருக்கு, ஐ மீன் ஒரு ஏக்கரில் 10 10 10 10 சென்ட் இருக்குது. ஓகே, ஒரு ஏக்கரில் 100 சென்ட் இருக்குது. நம்ம இந்த அக்கா சொன்னதே நம்ம எடுத்துக்குவோம். ஒரு ஏக்கரில் வந்து 100 சென்ட் இருக்குது. ஓகே, 10 சென்ட்டுக்கு வந்து அந்த அக்கா வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் சொன்னாங்க? 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு. அப்போனா ஒரு ஏக்கரில் வந்து 100 சென்ட் இருக்குது. 100 சென்ட்டுக்கு நம்ம எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். ஓகே, அது மீன் அந்த பிளான்ட் வந்து நம்ம அந்த கம்பெனிகிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நமக்கு ஒரு வருஷத்தில் எவ்வளோ லாபம் இருக்கும், எவ்வளோ லாபம் அப்படின்னு இந்த இவங்க சொல்கிறத வச்சு தான் நான் சொல்கிறேன். ஓகே, நானாக எதுவும் சொல்லலை, இவங்க சொல்கிறத வச்சு சொல்கிறேன். எனக்கு எந்த ஃபார்மர் கான்டாக்டும் கிடைக்கல இன்ன வரைக்கும். நான் கிடைச்சேன்னா கண்டிப்பாக அதை பற்றி இன்னும் நான் ப்ரீஃபாக நல்லா டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுவேன். ஓகே, ஆனால் இப்போ நம்மளோட கருத்தை மட்டும் சொல்லுவோம். ஓகே, எவ்வளவு? 40 லட்ச ரூபா ப்ராஃபிட். ஓகே, ஒரு வருஷத்தில் எவ்வளோ ப்ராஃபிட்டு? 40 லட்ச ரூபா ப்ராஃபிட்டு. இதில் நீங்கள் ஆள் கூலி, நீங்கள் ஒரு ஏக்கரை ஆள் விட்டு அந்த மாதிரிலாம் பராமரிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஆள் கூலி அந்த மாதிரி விட்டு பராமரிக்கிறதுக்கு ஒரு 15 லட்ச ரூபா செலவு வைங்க. 15 லட்ச ரூபாவே அதிகபட்சம் தான். ஆனால் 15 லட்ச ரூபா செலவு ப்ளஸ் 10 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு, மொத்தம் எவ்வளோ லட்ச ரூபா? 25 லட்ச ரூபா முடிஞ்சுச்சு. ஒரு வருஷத்தில் உங்களுக்கு ப்ராஃபிட் எவ்வளவு? 25 லட்ச ரூபா. 25 லட்ச ரூபாங்கிறது ஒரு வருஷத்தோட ப்ராஃபிட்டுங்கிறது பெரிய அமௌண்ட்டு தான். ஓகே, அது இருந்தாலே போதும் எல்லாருமே நல்லா. ஓகே, என்ன சொல்கிறது, இப்போ 25 லட்ச ரூபா ப்ராஃபிட் அப்படிங்கிறது is a பெரிய அமௌண்ட். ஓகே, நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. நம்ம எல்லாத்துக்குமே லேபர் போட்டோம், லேபரோட சார்ஜ் எல்லாமே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே சேர்த்து மொத்தம் 25 லட்ச ரூபா வந்துருச்சு. ஓகே, 25 லட்ச ரூபா வந்துருச்சா? மீதி 25 லட்ச ரூபா நமக்கு ப்ராஃபிட். ஓகே, 25 லட்ச ரூபா ப்ராஃபிட். ஓகே, ஏன்னா 50 லட்ச ரூபா ஒரு ஏக்கரில் நமக்கு வந்து ஒரு ஏக்கரில் நமக்கு 50 லட்ச ரூபா இன்கம்மாக கிடைக்குது. இன்கம்மாக கிடைக்கிறதுல நம்ம 25 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு 25 லட்ச ரூபா நமக்கு ஒரு வருஷத்தில் ப்ராஃபிட்டு. இது ஏன் ஒரு கம்பெனி வந்து அந்த கம்பெனியை ரன் பண்ணி பண்ணக்கூடாது? நீங்கள் வந்து யோசிக்கணுமா இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் யோசிக்கணும். ஓகே, இது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க? அவங்க சொல்கிறது வந்து திருப்பி கம்பெனியே இது எவ்வளோக்கு பர்ச்சேஸ் பண்ணால் 200 ரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. வீடியோ போட்டிருக்காங்களா, அவங்களுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போய் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்குன்னா, இப்படி தான் 200 ரூவாய்க்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவங்க 200 ரூவாய்க்கு பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க, 140 ரூபா 150 ரூபாய்க்கு தான் பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, அதுக்கு மேலே பர்ச்சேஸே பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. சில பேர் என்ன போட்டிருக்காங்கன்னா, இது ஒரு வகையான ஸ்கேம் தான், ஓகே, இதுவும் விவசாயிகளை ஏமாற்றக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சில பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கமெண்ட் எல்லாமே நான் இங்கே வந்து ஷோ பண்ணுவேன். ஓகே, நான் சும்மா பேசலை, எல்லாமே இங்கே ஷோ பண்ணுறேன். ஓகே, அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஓகே, ஏன்னா நம்ம வந்து உண்மையில இப்போ வந்து ஒரு இதில் கண்டிப்பாக ப்ராஃபிட் அப்படிங்கிறது எடுத்தாங்கன்னா அந்த கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கர் 15 ஏக்கர் இதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கண்டிப்பாக வேல்யூ ஆர்டர் ப்ராடக்டை மாற்றி அந்த கம்பெனி லேபர் வச்சு ஆள் செஞ்சாலுமே அவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். ஓகே, கண்டிப்பாக இது வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா, ஒரு விவசாய பெருமக்களாக நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா நல்லா A to Z வரைக்கும் கம்பெனி சைடு சொல்கிறத மட்டும் கேட்காதீங்க. நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். கம்பெனி சைடு கேட்டுக்கோங்க. ஓகே, என்னென்ன பெனிஃபிட்ஸு, எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லாமே கான்ட்ராக்ட் ஃபார்மிங்கில் எழுதி கையில் கைப்பட வாங்கிக்கோங்க. சரியா? கைப்பட வாங்கின அப்புறம் இப்போ எனக்கு 200 ரூவாய்க்கு எடுக்கிறேன்னு சொல்கிறாங்களே, அதே மாதிரி 200 ரூவாய்க்கு எடுக்கணும் அப்படிங்கிற பாண்ட் பத்திரம் மாதிரி எழுதி வாங்கிக்கோங்க. எழுதி வாங்கி நீங்கள் அதுக்கடுத்து இதை வந்து ஃபார்மிங்கை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்று. ஓகே, ரெண்டாவது வந்து இதே மாதிரி யார் வந்து வெட்டிவேர் வந்து ஃபார்மிங் பண்ணியிருக்கா அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு ஃபார்மரை மட்டும் பார்த்து ஏமாந்துடாதீங்க. இதே மாதிரி குறைஞ்சது 10 ஃபார்மரை மீட் பண்ணுங்கள். ஓகே, அதிகபட்சம் உங்களுக்கு என்னெல்லாம் தோணுதோ அதிகபட்சம் எவ்வளோ மீட் பண்ணுங்க, குறைஞ்சது 10 ஃபார்மரை மீட் பண்ணுங்கள். 10 ஃபார்மரை மீட் பண்ணி அவங்களோட ஒப்பீனியன் கேளுங்க. இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் என்ன மாதிரி ட்ரெஸ்ஸுனால் என்ன மாதிரி சோர்வு, என்ன மாதிரி மனசோர்வெல்லாம் நமக்கு ஏற்படும், கம்பெனி சைடு இருந்து என்ன மாதிரி சில ஸ்ட்ரகிள்ஸ்லாம் நமக்கு வரும், அந்த மாதிரிலாம் கேளுங்க. ஓகே, கேட்டுட்டு அதுக்கடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நார்மலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா நம்ம விவசாயிகள் வந்து மோஸ்ட்லி எல்லா விவசாயிகளும் கஷ்டம்தான் படுவாங்க. விவசாயத்தை பொறுத்தளவில் இந்த அண்ணன் சொல்கிற மாதிரி
இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி 5 லட்ச ரூபா அள்ளிட்டு போங்க.
ஒரு ஈஸியாக ஒரு வருஷத்தில் 5 லட்ச ரூபா எடுக்கவே முடியாது. விவசாயத்தில் ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் 5 லட்ச ரூபாங்கிற ஒரு ப்ராஃபிட்டை பார்க்க முடியும். சும்மா நார்மலாக ஈஸியாக அப்படிங்கிற விவசாயத்தை பொறுத்தளவில் இந்த ஈஸிங்கிற வார்த்தைக்கு வேலையே கிடையாது. அது மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, என்னை பொறுத்தவரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா விவசாயத்தை பொறுத்தளவில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். ஓகே, அதுக்கடுத்து நீங்கள் யோசிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஓகே, அதுக்கடுத்து பராமரிப்பு தான் ஆகணும். ஓகே, பராமரிக்கிறதுக்கு எனக்கு தெம்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அண்டு நீங்கள் பார்க்கலாம். ஓகே, என்னை பொறுத்தவரை A to Z வரைக்கும் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஓகே, எல்லாத்தையும் விசாரிங்க. ஒரே ஒரு வீடியோ கிளிப் மட்டும் பார்த்துட்டு அது வந்து உண்மை, இவன் 5 லட்ச ரூபா எடுக்கிறாங்க, 10 லட்ச ரூபா எடுக்கிறாங்க, வெறும் 5 சென்ட் இருந்தால் போதும் அப்படிலாம் நினைக்காதீங்க.
பார்த்துக்கோங்க. ஏன்னா அந்த 5 சென்ட்டில் ஒருத்தன் ஒரு 6 லட்ச ரூபா எடுக்கிறான்னா அவன் யோசிக்க மாட்டானா? ஒரு ஏக்கர்னால் எத்தனை சென்ட்டு, 100 சென்ட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அவன் ஒரு வருஷத்தில் ஒரு 60 லட்சம் 70 லட்சம் எடுத்துகிட்டு போயிடுவான். ஓகே, கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஓகே, பார்த்துட்டு அதுக்கடுத்து எதுனாலும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். சிந்திங்க. மெயினாக விவசாயத்தை பொறுத்தளவில் வெட்டிவேர் பிஸ்னஸ்ங்கிறது பெனிஃபிட்டாக இருக்கும். பட்டு எல்லா விவசாயிகளுக்கும் முன்னா கிடையாது, எல்லா விவசாயிகளுக்கும் பெனிஃபிட்டாக இருக்காது. Okay, you understand? Okay, இதான் என்னோடய கருத்து. உங்களுக்கு வேறு ஏதாவது சப்போஸ் இந்த வெட்டிவேர் ஃபார்மிங் யாராவது பண்ணுறீங்கன்னா கீழே என்னோடய காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பேன், அதுக்கு வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நான் உங்கள்கிட்ட சில டீட்டெயில் வந்து கேட்டுட்டு அதுக்கடுத்து ஒரு ப்ரீஃபாக ஒரு விவசாயத்தோட வெட்டிவேரோட அனுபவத்தை வந்து நான் அப்படியே பதிவு பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். யாராவது உங்களுக்கு நீங்கள் ஃபார்மிங் நீங்கள் பண்ணுறீங்களோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஃபார்மிங் பண்ணுறாங்கன்னா எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம வந்து பேசலாம். ஓகே, கிவ்அவே வந்து தரேன்னு சொல்லியிருந்தேன். ஓகே, 5000 ரூபா மதிப்பு கிவ்அவே. ஓகே, அவங்க கையில் நான் அப்படியே அந்த கிவ்அவே வந்து ஜிபேனாலும் சரி, அவர் தூரத்தில் எங்கே இருந்தாலும் சரி ஜிபேயில் நான் பண்ணி விட்ருவேன். அதற்கு வந்து நம்ம அண்ணன் வந்து ஒரு வீடியோவில் இப்போ சொல்லியிருப்பார்.
இந்த பூவை
அந்த வீடியோவில் அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஒரு விவசாயி வந்து பண்ணியிருந்தேன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக இந்த கிவ்அவே வந்து நான் தருவேன். ஓகே, அந்த வீடியோ பார்ப்போம். அந்த அண்ணன் அந்த வீடியோவில் என்ன சொல்கிறாரு, அந்த வீடியோவில் சொல்கிறத அப்படியே அந்த ஃபார்மர் வந்து என்ன பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோ பார்த்து முடித்த அப்புறம் நான் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்து என்னோடய சில கண்டிஷன் வந்து சொல்லுவேன், அந்த கண்டிஷனுக்கு பொருந்துதான்ட்டு. ஓகே, வாங்க நம்ம அந்த வீடியோ வந்து பார்த்துட்டு வருவோம்.
வளர்க்கறது மூலமா நம்மளால 16 லட்ச ரூபாய் ஏர்ன் பண்ண முடியுங்க. இதை டியூப் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. இது 3 வருஷம் கிராப்புங்க. இதை 1 ஏக்கர் நடவு பண்றதுக்கு 700 கிலோ விதை தேவைப்படுங்க. 25 ரூபா ரேட்டு வச்சுக்கிட்டா
எத்தனை ஏக்கர்? ஒரு ஏக்கர். ஓகே, ஒரே ஒரு ஏக்கர்.
17,000 வருது. ட்ரிப்புக்கு ஒரு 20,000, ஆள் கூலி, உரம், மருந்து எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு 16,300. 5வது மாசத்துல இருந்து 8வது மாசம் வரையும் இதை ஒரு நாளைக்கு 5 கிலோ அறுவடை பண்ணலாம். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துக்கு 150 கிலோ. ரேட்டு 50 ரூபாய் கணக்கு வச்சுக்கிட்டாவே நமக்கு 7,500 ரூபா கிடைக்குது. 3 மாசத்துக்கு 22,500 ரூபாய். ரொம்ப கம்மியா இருக்குன்னு நினைக்கிறீங்கல்ல? 8வது மாசத்துக்கு அப்புறம் 80ல இருந்து 100 கிலோ ஒரு நாளைக்கு அறுவடை பண்ணலாங்க. மினிமம் 80 கிலோன்னு வச்சுக்கிட்டா ஒரு மாசத்துக்கு 1,20,000 கிடைக்குது. சொன்ன செலவை கழிச்சோம்னா நமக்கு 65,000 ப்ராஃபிட்டா கிடைக்குதுங்க. 3 வருஷத்துல 8 மாசம் போக மீதி 28 மாசம் இருக்கு. மாசத்துக்கு 60,000 நம்ம வச்சுக்கிட்டாலே டோட்டலா 16,80,000 நமக்கு கிடைக்குதுங்க. இதை
ப்ராஃபிட் எவ்வளவு? ப்ராஃபிட்டு அதாவது வருமானம் எவ்வளவு? 3 வருஷத்தில் வருமானம் எவ்வளவு? 16,80,000 ரூபா. நீங்கள் 16 லட்ச ரூபா, 16,80,000 ரூபா எடுக்க வேண்டாம், 80,000 ரூபா விட்டுருங்க. 16 லட்ச ரூபா. ஓகே, 16 லட்ச ரூபா is a fixed. என்ன கண்டிஷன்லாம் அவர் ஒரு விவசாயியாக இருக்கணும், பட் இதில் என்ன கண்டிஷன்றால், அவர் வந்து இந்த மாதிரி சம்மங்கி பூ வச்சு ஒரு ஏக்கர் சம்மங்கி வச்சு கண்டிஷன் வந்து பார்த்துக்கோங்க. ஒரு ஏக்கர் சம்மங்கி வச்சு அவர் எட்டாவது மாதத்துக்கு அப்புறம் இருந்து ஒவ்வொரு நாளும் அவர் எத்தனை கிலோ பறிச்சிருக்கணும்? 80 கிலோ பறிச்சிருக்கணும். அதிகபட்சம் 100 கிலோ. ஒவ்வொரு நாளும் 80 கிலோ பறிச்சிருக்கணும். ஓகே, ஒவ்வொரு நாளும் 80 கிலோ சம்மங்கி வந்து அவர் பறிச்சிருக்கணும். சரியா? ஒவ்வொரு நாளும் 80 கிலோ பறிச்சிருக்கணும். பட் அவர் 3 வருஷம் கழிச்சு, ஓகே, 3 வருஷம் கழிச்சு 16,80,000 ரூபா அவர் வந்து ப்ராஃபிட் எடுத்திருப்பாரா? கண்டிப்பாக இந்த எனக்கு தெரிஞ்சு அவர் எடுத்திருக்க மாட்டார். ஏன்னா நான் சொல்கிறேன், ஏன்னா நாங்கள் வந்து சம்மங்கி வச்சுருக்கோம். ஓகே, நான் சம்மங்கி வந்து நாங்கள் வச்சுருக்கோம், அதை நாங்களே பறிச்சிருக்கோம். நானும் எங்கள் அண்ணன் தான் ஒரு ஏக்கர் வந்து சம்மங்கி வச்சுருந்தோம். சம்மங்கி வச்சு அந்த அளவுக்குலாம் ப்ராஃபிட் எதுவுமே வரல. பட் என்ன நஷ்டம் இல்லாமல் இருக்கும். ஓகே, ஒரு பரவாயில்லாமல். ஓகே, விவசாயத்தில் எப்படி சொல்கிறது, மற்ற மகசூலை காட்டிலும் இந்த மகசூல் வந்து ஓகே, ஐ மீன் நட்டத்துக்கு கொண்டு போகாமல் லாபமும் வராமல் ஒரு நடுத்தரமாக செலவுக்கு வந்து ஈக்குவலாக இருக்கும். ஐ மீன் அந்தந்த நாளைக்கு செலவுக்கு கரெக்டாக ஈக்குவலாக இருக்கும். ப்ராஃபிட் வந்து ஒரு நல்ல நாள் அன்னைக்கு விலை வந்து பூக்களோட விலை எப்போ அது எப்படி அதிகரிக்குமோ அதே மாதிரி இந்த பூக்களும் அதிகரிக்கும். அன்னைக்கு வந்து நமக்கு கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும், மற்ற நாள்லாம் நார்மலாக இருக்கும். ஆனால் இந்த 3 வருஷத்தில் அவர் என்ன சொன்னார்? 3 வருஷத்தில் 16,80,000 சொல்லியிருந்தாரா? நான் அதே சொல்கிறேன், அதே 3 வருஷத்தில் எந்த விவசாயியாவது யாருனாலும் சரி, தமிழ்நாட்டில் உள்ள எந்த விவசாய பெருமக்கள்னாலும் சரி, நான் 3 வருஷத்தில் 16,80,000, ஓகே, 80,000 விட்டுருங்க, 16 லட்ச ரூபா நான் வந்து ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். எத்தனை ஏக்கரில்? ஒரு ஏக்கரில். அதுவும் நான் ஒரு நாளைக்கு 8வது மாதத்துக்கு அப்புறத்துலேருந்து நான் ஒரு நாளைக்கு 8வது மாதத்துலேருந்து ஒவ்வொரு நாளும் நான் ஒரு நாளைக்கு 80 கிலோ பூ வந்து பறிச்சிருக்கேன் அப்படின்னு எந்த விவசாயியாவது என்கிட்ட சொன்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த கிவ்அவே வந்து எவ்வளோ தருவேன்? 5000 ரூபா மதிப்புள்ள கிவ்அவே வந்து நான் டைரெக்டாக கேஷாகவே நான் உங்களுக்கு தந்துடுறேன். ஓகே, ஆனால் பட் ஏன்னா நான் ஏன் இதை வச்சு சொல்கிறேன்னா, நாங்கள் சம்மங்கி போட்டிருக்கோம். ஆனால் அந்த சம்மங்கியில் வந்து அவர் சொல்கிறாருல 8வது மாதத்துக்கு அப்புறம் 80 கிலோ கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குன்னு. அந்த ஒரு ஏக்கரில் சொல்கிறேன், ஒரு ஏக்கரில் 5 கிலோ, அந்த 8வது மாதத்துக்கு அப்புறம் சொல்கிறேன், 8வது மாதத்துக்கு அப்புறம் 5 கிலோ பறிச்சிருந்தோம். ஆனால் நான் 50 கிலோ பறிச்சிருக்கோம், 60 கிலோ பறிச்சிருக்கோம். பட் ஆனால் அது வந்து அதே ஏக்கரில் 5 கிலோவும் பறிச்சிருக்கோம். எப்படி? ஃபஸ்ட்டு சம்மங்கியோட கான்செப்ட் எப்படி தெரியுமா? அந்த டியூபரோஸோட கான்செப்ட் எப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து அதிகமான பூக்கள் வரும். ஓகே, அதிகமான பூக்கள்னால் ஃபஸ்ட்டு 50 கிலோ வரும், அதுக்கடுத்து 60 கிலோ வரும், அதுக்கடுத்து 70 கிலோ வரும், 80 கிலோ வரும், 100 கிலோ வரைக்கும் வரும்னு வச்சுக்கோங்களேன். ஓரளவு தான் பீக் இருக்கும். ஓகே, அந்த பீக்குக்கு அப்புறம் அதுக்கடுத்து பூக்கள் வந்து எவ்வளோ அதிகமாக வருதோ அதுக்கடுத்து ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் நின்றும். நின்றுட்டு அப்புறம் அதுக்கடுத்து ஆட்டோமேட்டிக்காக குறைய ஆரம்பிக்கும். 100 கிலோ வந்துச்சா, நீ அதுக்கடுத்து மறுநாள் ஒரு வாரத்தில் அடுத்த வாரத்தில் வந்து 80 கிலோ குறைய ஆரம்பிக்கும். திருப்பி அதுக்கடுத்த வாரத்தை எவ்வளோ, அதுக்கடுத்த வாரத்தில் 80 கிலோ வந்து 80 கிலோவில் ஒரு 20 கிலோ குறையும், 60 கிலோ வந்துடும். அதுக்கடுத்த வாரத்தில் 40 கிலோ வந்துடும். அப்படியே குறைஞ்சிட்டே வந்து ஒரு மினிமம் ஸ்டேஜ் வந்துடும். ஓகே, அதே ஏக்கரில் அந்த ஒரு ஏக்கரில் தான் நாங்கள் சொல்கிறோம். அந்த ஒரு ஏக்கரில் 5 கிலோ பூ பறித்த நாளும் இருக்குது, அதே ஒரு ஏக்கரில் 80 கிலோ பூ பறித்த நாளும் இருக்குது. ஓகே, ஆனால் அந்த அளவுக்கு ப்ராஃபிட்டு மீன் ப்ராஃபிட்னு விவசாயிகளுக்கு வந்து இது வந்து நஷ்டம் ஏற்படாது. பட் ஆனால் ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா நஷ்டம் ஏற்பட்டுரும். எங்களுக்கெல்லாம் அந்த மாவு பூச்சின்னு ஒரு பூச்சி சொல்லுவாங்க, வெள்ளை கலரில் இருக்கும். அந்த பூச்சி வந்துச்சு. மோஸ்ட்லி எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல. நாங்கள் மருந்தெல்லாம் வாங்கி அடித்து பார்த்தோம், கண்ட்ரோல் பண்ணல. ஆனால் சம்மங்கி கிழங்கு அவர் சொன்ன மாதிரி 3 வருஷம் இல்லை, நாங்கள் 4 வருஷம் வரைக்கும் வச்சுருந்தோம். ஓகே, 4 வருஷம் வரைக்கும் இருந்துச்சு. இப்போ கூட எங்கள் ஏரியாவில் வந்து நிறைய பேர் பயிர் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு சில பேர் போட்டிருக்காங்க. ஆனால் எங்கள் கூட வச்சு ஒருத்தர் எங்கள் கூட ஆனால் நாங்கள் அழிச்சிட்டோம். இப்போ வந்து எங்கிட்ட சம்மங்கி இல்லை. அதாவது எந்த விவசாய பெருமக்களாவது தமிழ்நாட்டில் உள்ளவங்க ஒரு ஏக்கரில் 3 வருஷத்தில் அண்டு 16 லட்சம் ரூபாய் யாராவது எடுத்திருந்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். என்னோடய நம்பர் கீழே கொடுத்துருப்பேன். நீங்கள் கால் பண்ணி இந்த மாதிரி நான் எடுத்தேன், இந்த மாதிரி சொட்டு நீர் பாசனம் யூஸ் பண்ணேன், இந்த மாதிரி இது பண்ணேன், ப்ராஃபிட்டு நான் மினிமம் 80 கேஜ் வந்து டெய்லி எவ்ரி டே நான் 80 கேஜ் வந்து அது அந்த 8வது மாதத்துக்கு கழிச்சு 80 கேஜ் வந்து எவ்ரி டே எடுத்தேன், எனக்கு 80 கேஜ் கீழே குறையவே இல்லை அப்படின்னு எந்த ஃபார்மராவது என்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு நான் 5000 ரூபா அப்படியே கிவ்அவே அப்படியே கேஷாகவே நான் உங்களுக்கு தரேன். உண்மையாக தயவு செஞ்சு கால் பண்ணுங்கள். ஓகே, நீங்கள் பேசுகிறதுலேயே நான் கண்டுபிடிச்சிருவேன் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு மூணு வருஷம் வந்து நாங்கள் ஒரு 3 வருஷம் சம்மைங்க வந்து வச்சுருந்தோம், அந்த அனுபவத்தில் சொல்கிறோம். ஓகே, அதற்கடுத்து வந்து என்ன விவசாயத்தை பற்றி பேசணும் அப்படிங்கிறத பற்றி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அதுக்கடுத்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃபார்மிங் வந்து அதில் ப்ராஃபிட் எவ்வளோ, லாஸ் எவ்வளவு, என்ன மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, அதை பற்றி பேசுவோம். அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் நன்றி.